ஆமாண்ணா, இந்த சைட் ஃபுல்லாக 3 சோடி 500. இங்கால எங்கடா இருக்குதுண்ணா?
ரைட்டு
இந்த சைட்லேயும் இருக்குது 3 சோடி 500. நிறைய நிறைய கலெக்ஷன் இருக்குது.
சலாமேட், இது சலாமேட் நைட் அது உடையா லேசிக்குள்ள
ரைட்டு. உடைய 100 ரூபாயிலேருந்து 350 ரூபா.
350 ரூபா வரைக்கும் இருக்கு.
அது தமன்னா கன்சியா போட்டு விட்ட தோடுகள் மாதிரி தான் இருக்கும் பாருங்க.
ரைட்டு. இங்கே வந்து எதை எடுத்தாலுமே 150 ரூபா. 5 ரூபா குத்தி வேண்டும் கரெக்டாக அப்படியா?
5 ரூபா கத்தி கலக்கா இங்கே நானும் போட்டிருக்கேன், இதுவும் இருக்காது.
ஆ ஆ ரைட் ரைட்டா.
இதுவும் அப்படித்தான். இது கை செயின்.
இப்படியான எல்லாமே இருக்குது. இதில் எல்லாமே 100 ரூபா. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஜொக் ஐட்டங்கள் இருக்குது. பொடி 100 ரூபா. ரைட் ரைட்டு.
650 ரூபா கத்தி 350 ரூபாய்க்கு தரோம். எல்லா லோட்டில் மலிவு.
இதில் வந்து எது எடுத்தாலுமே 150 ரூபா. ப்ரஷ்ஷுகள், சோப் கேஸுகள், வைக்கிற இதுகள், சின்ன சின்ன அழகான
டிசைனுக்கு தான் காசு, அரிசியில் பெறுறதுக்கு காசு இல்லை.
இந்த டிசைன் தான் காசு. இங்கே எவ்வளோ பேர் வந்து பார்த்து வேண்டி வேண்டின்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரியோவுக்கு முன்னுக்கு வந்தோம்னா
890 ரூபா. இது இந்த விலைக்கு எங்கேயும் எடுக்க மாட்டீங்க.
சில்வரில் வேற எங்கேயுமே இந்த விலைக்கு எடுக்கிறார்.
சில்வர், தனி சில்வர்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நினைக்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் நல்லூர் பின் வீதியில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நல்லூர் ஆலயத்தினுடைய 9ஆம் நாள் திருவிழா. இன்றைய தினம் நல்லூர் பின் வீதியில் எப்படியான மலிவு விலை கடைகள் இருக்குது நாங்கள் வீடு பார்க்க போகிறோம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நல்லூர் திருவிழாக்கால மலிவு விலை கடையில் பற்றி பகுதி 1 காணொலி போட்டதுதான். அதோட பகுதி 2 தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ அமைப்போகுது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜிமிக்கி ஐட்டங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி 3 சோடி 500 ரூபா.
ஆமாண்ணா, இந்த சைட் ஃபுல்லாக 3 சோடி 500. இங்கால எங்கடா இருக்குதுண்ணா?
ரைட்டு.
இந்த சைட்லேயும் இருக்குது 3 சோடி 500. நிறைய நிறைய கலெக்ஷன் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த இப்படியான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 சோடி 500 ரூபா. இதெல்லாமே சாரிக்கு வேறு லெவலில் என்ன?
ஆமாண்ணா,
இதெல்லாமே வந்து 3 சோடி 500 ரூபா.
சாரியல் சல்வார் சகல விதமான உடுப்புகளுக்கும் ஏற்ற மாதிரி இருக்குண்ணா.
ரைட்டு.
நிறைய பேர் விற்கிறாங்க 3 சோடி 500 ரூபாய். எங்கள்கிட்ட வந்து நிறைய செலெக்ஷன்
எங்கள்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ஓகே
செலக்டாக இந்தியாவில் என்ன
ஓகே ஓகே.
இதெல்லாம் 2 சோடி 500ண்ணா.
ம் இல்லை
இந்த தோடு எல்லாமே 3 சோடி 500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
நல்லா இருக்கு. அந்த சோடி மான் மாதிரி என்ன நல்லா இருக்கு பார்க்க. இது வந்து 500.
3 சோடி 500
இது 3 500 ரூபா. வேறு லெவல் நல்லா இருக்கு. நம்ம
ரூபாய்.
ம் இல்லை சில்வர் கலர். இது வந்து அந்த பின்னாடி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சாரிகளுக்கு எல்லாமே இந்த இதாக இருக்கும். இப்படி 3 சோடி 500 ரூபாய்க்கு நிறைய விதமான
இதெல்லாம் வெளியில் 400 ரூபா விற்கிற தோடு எங்கிட்ட 3 சோடி 500 ரூபா. உங்களுக்கு ஒரு 150 ரூபா முடிய போகுது.
ரைட்டு. நல்ல ஒரு மயில் அழகா இருக்கு.
அது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய நிறைய
இப்படி வெள்ளைக்கல், சிவத்த கல், ஒரு விதமான கல் எல்லாம் வச்சபடி எல்லாமே 3 சோடி 500 ரூபா, 2 சோடி 500 ரூபா, அப்படி ஒரு தரத்தில் குவாலிட்டியில் கிடைச்சி வந்துடும்.
சொப்பு.
ஓகே. இதில் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து பார்த்து வேண்டி வேண்டின்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரியோவுக்கு முன்னுக்கு வந்தோம்னா முதலாக ஸ்டார்டிங்லேயே இப்படியான கடைகள் வந்து ஆரம்பிக்குது. நாங்கள் அந்த தோடு கடை வந்து இதில் ரியோவில் வந்து முதலாக கடையாக இருக்குது பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா jaffna சூப்பர் ஸ்டாரால் ஒரு மாபெரும் மலிவு விற்பனை ஓடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா, 150 ரூபா, 250 ரூபா, 350 சொல்லி நிறைய பொருட்கள் இருக்குது. என்ன பொருட்கள் கண்டு கொண்டா பார்ப்போம். வணக்கம் தம்பி.
வணக்கம் தீவன்.
தம்பி பேர் என்ன? ஓகே, இது வந்து jaffna சூப்பர் ஸ்டாரில் போட்டுறீங்க என்ன?
ஓ
வாங்க என்ன பொருள்னு பார்ப்போம். இது நம்மளை பாயல்ல என்ன வந்து
பாயெல்லாம் 350 ரூபா. இந்தியன் ஒரிஜினல் குவாலிட்டி நல்ல பாய்.
எல்லாமே வந்து
எங்கேயும் இந்த விலைக்கு எடுக்க மாட்டீங்க. இதெல்லாம் 350 ரூபா.
350 ரூபாண்ணே. ரைட். இதில் உள்ள இதெல்லாமே 100 ரூபாண்ணே.
ஓ இதுல இருக்க அவ்வளவும் 100 ரூபாண்ணா.
இதில் உள்ள எல்லாமே அதுங்கடா
இதுல இருந்து அங்க மட்டும் ஃபுல்லா 100 ரூபா.
எப்படி இதில் இருக்குது. இந்த கெட் மசாஜ் பண்ணுற இங்கே இதுக்கு இது எல்லாமே வந்து 100 ரூபா. கரண்டியல் இந்த க்ளோஸ் என்ன எத்தனை வருது உள்ள ஒரு சோடி வருது.
ஒரு சோடி.
இப்படி இதில் வந்து
இது திருப்பி பாவிக்கலாம்.
திருப்பி கரண்டி, கேரட் அஞ்சுறது, ஷர்ட் கிளிப் பண்ணுற, ஹேங் பண்ணுறது, பாடி, சின்ன கரண்டி செட். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை கரண்டி வரும்?
இது ஒரு பீஸ் 100 ரூபா. நல்ல குவாலிட்டி கூடண்ணா.
ஒரு பீஸ் 100 ரூபா.
இது
ரைட். இப்படியான எல்லாமே இருக்குது. இதில் எல்லாமே 100 ரூபா.
பிறந்த பிள்ளைகளுக்கு
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஜொக் ஐட்டங்கள் இருக்குது. சோடி 100 ரூபா. இந்த ஜொக் வந்து பார்த்தீங்கன்னா சோடி 100 ரூபா. சோடி 100 ரூபா. ஜொக் வந்து சோடி 100 ரூபா. ரைட்டு. Okay okay. அந்த கண்ணாடி இருக்குது. அந்த கேரட் ரஞ்சு அந்த ஒரு ஆப்பிள் ஷேப்பில் வருங்க கேரட் ரஞ்சு இருக்குது. இந்த அந்த சோப் ஹோல்டர், இயர்பட்ஸ் இருக்குது, சந்தனக்குச்சி ஸ்டாண்ட் இருக்குது. இது எல்லாமே வந்து வெறும் 100 ரூபாய்க்கு கிடைச்சோன்னு இருக்குது. இதில் உள்ள கீழே உள்ள எல்லாமே 100 ரூபா.
எல்லாம் 100 ரூபா.
இல்லை எது எடுத்தாலுமே இங்கே வந்தீங்கன்னா முதலாவது ஸ்டார்டிங் ப்ரைஸ் எது எடுத்தாலுமே 100 ரூபா. கத்திரிக்கோள்கள் எல்லாமே மலிவு கிடைச்சுருக்கு.
எல்லாம் மலிவு தான்.
கோல்ட் கலர் அதை பார்க்க சும்மா வீட்டுக்கு வந்து அழகாக வடி வைக்கிறேன்னு நல்ல இதாக இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே வந்து 150 ரூபா. இதில் அப்படியான அந்த இது வந்து இந்த ஒரேஞ்ச் புளிகிறது இப்படி 150 ரூபா. சோப்பு இது அகப்பை. இது பாருங்க ஒரு அழகான உண்டியல், ஜான உண்டியல் இருக்கு பாருங்க. இது எல்லாமே 150 ரூபா. இதில் வந்து எது எடுத்தாலுமே 150 ரூபா. இதில் பாருங்க அந்த விளையாட்டு சாமான்கள், இந்த டூத் ஸ்டிக் இருக்குது. இப்படியான எல்லா ஐட்டமே வந்து இதில் இருக்குது. எல்லாமே வெறும் 150 ரூபாய்க்கு. இதில் எந்த பொருள் எடுத்தாலும் இதில் அங்கே நிறைய பொருட்கள் இருக்குது. இதில் வந்து எது எடுத்தாலுமே 150 ரூபா. ப்ரஷ்ஷுகள், சோப் கேஸுகள், வைக்கிற இதுகள், சின்ன சின்ன அழகான போட்டில்கள், லஞ்ச் பாக்ஸுகள் எல்லாமே இருக்குது. அந்த கொம்பாஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே இதில் எது எடுத்தாலுமே 150 ரூபா.
இது ஒரு பீஸ் வந்தோன்னா 200 ரூபா. இதுல இருக்க அவலமும் 200 ரூபா தான். எல்லாம் மலிவு சேலில் தான் போட்டிருக்கோம். இதெல்லாம் 200 ரூபா. வேற எங்கேயும் எடுக்க மாட்டீங்க இந்த விலையில.
இந்த ரிங் போத்தல் எல்லாம் 200 ரூபா.
ரிங் போட்டில் எல்லாம் 200 ரூபா. இது வந்து கிளாஸ் போத்தில் கொஞ்ச நேரம் கீட் நிற்கும்.
Okay okay okay.
Silver tumbler இருக்கு, அளவான இது நல்லா ஒரிஜினல் சில்வர் 200 ரூபா.
இப்படி கிளாஸ் இருக்கு. இப்படி உப்பு அதுகள் போட்டு வைக்கக்கூடிய மாதிரி சின்ன போட்டால் அப்படி இருக்கு.
சின்ன சின்ன சீரகங்கள் சின்ன சின்ன சாமான் போட்டு வைக்கலாம்.
தனி கிளாஸ் கிளாஸ்.
200. கிளாஸ் என்ன அது?
இப்படி அளவான டீ கப்புகள் இருக்கு. எல்லாம் 200 ரூபா.
எல்லாமே 200. பாருங்க, அப்படி
எல்லாம் 200 ரூபா தான் மலிவு.
சின்ன பிளேட் இருக்குது, பிளாஸ்டிக் பிளேட் இருக்குது.
பிளேட் இருக்கு. சலாமேட், இது சலாமேட் பிளேட்.
ரைட்டு.
அது உடையா லேசுக்குள்ள.
உடைய
ஐஸ்கிரீம் கப்புகள் இருக்கு.
ஐஸ்கிரீம் கப் இருக்குது, நல்லா 200 ரூபா.
ஐஸ்கிரீம் கப் இருக்கு. செட்டாக எடுத்தா டிஸ்கவுண்ட் போட்டு தருவோம். இப்படி செட்டாக எடுத்தா டிஸ்கவுண்ட் போட்டு தரலாம்.
இதுக்கும் செட் ஆட்டா இன்னும் குறைப்பீங்க. ஓகே.
சின்ன பிள்ளைகளுக்கு வேண்டிய கிண்ணி அப்படி இருக்கு. சில்வர் எல்லாமே சில்வர், எல்லாம் ஒரிஜினல் சில்வர்.
எல்லாம் எல்லாம் சில்வர் எல்லாம்
இப்படி இதெல்லாம் 200 ரூபா. இப்படி பிளாஸ்டிக் சில்வர்லையும் இருக்கு, இப்போ பிளாஸ்டிக்லையும் இருக்கு.
அந்த இதுக்கு ஒரு விதமான கறியை போட்டு போட்டு சாப்பிட நல்லா இருக்கு.
இது கறியை போட்டு சாப்பாடு 200 ரூபா.
200 ரூபா.
இதெல்லாம் சலாமேட், இதெல்லாம் ஒரிஜினல் சலாமேட்டில் உள்ளது.
முடியாது என்ன?
இதெல்லாம் உடைய லேசுக்குள்ள. இங்கே 250 ரூபா 300 ரூபா போகிறது, இங்கே 200 ரூபா சேலுக்கு.
ரைட்.
இப்படி கோல்டு கலர் டப்பா இருக்குது. எல்லாம் 200 ரூபா. சீனி மாவு அப்படி போட்டு வைத்துக்கொள்ளலாம்.
சரி,
டிஃபன் பாக்ஸ் இருக்குது.
எல்லாமே 200 ரூபா.
எல்லாமே 200 ரூபா. எல்லாம் மாபெரும் மலிவு சேல். இப்படி இருக்கு, இப்படி இருக்கு.
லஞ்ச்.
பிளாஸ்டிக் பிளேட் இருக்கு.
சரி, எல்லாமே 200 ரூபா.
எல்லாம் 200.
அடுத்தது இந்த கிளாஸ் நிறைய கிளாஸ் எல்லாமே இது மாதிரி.
இது சொட் கிளாஸ் வந்தோன்னா ஒன்று 200 ரூபா, ஒரு பீஸ் 200 ரூபா.
ரைட் ரைட்.
எல்லாம் டைமண்ட் ஷேப்லலாம் இருக்கு.
நல்லா பார்க்க
ஒரிஜினல் பிராண்ட் எல்லாம். தனி கிளியர் புக்ஸுகள் இருக்கு. எல்லாம் விலை மலிவு தான்.
அந்த இது ஒட்டா என்ன
இது நோஸ்டிக் 950 ரூபா போட்டு தரலாம்.
ரைட். ஓகே. அது மாதிரி சின்ன தாச்சி எல்லாமே இருக்கு.
ரைஸ் தாஜிகள் இருக்கு. ஓ, எல்லாம் விலை மலிவாக போட்டு தரலாம்.
என்ன மாதிரி
இதில் வந்தோன்னா 1750 ரூபாயில இருந்து இருக்கு.
பெருசெல்லாம் இருக்கக்கூடிய அதுக்கேற்ற மாதிரி
பெருசுகள்லாம் இருக்கு. அதுக்கு விலை பொருளை பொறுத்த மாதிரி விலை. இந்த ஹாட் ஜொக்கு இருக்கு. இது 7 கிட்ட நிற்கும்.
எவ்வளோ சுடு இது இருக்கணும்.
ஓ,
இது சிறப்பம்சம் என்னென்னா இது வந்து வெளியில சுடாது. இந்த வெளியில தொட்டிங்கன்னா வெளியில சுடாது, உள்ள வந்து தண்ணி வந்து எவ்வளோ சூடாக வச்சிருக்கும்.
வெளியில சுடாது, உள்ள ஹோட்டா இருக்கும்.
இங்கே தோசைக்கல் எல்லாம் இருக்கு பாருங்க.
இது நோஸ்டிக் தனி ஒரிஜினல் நோஸ்டிக்.
ஓகே. ரப்பர் சட்டி எல்லாம் வச்சுக்கலாம். இந்த சில்வர் பாத்திரம் எல்லாமே எக்கச்சக்கமாக அப்படி இருக்குது. எல்லாமே இங்கே வந்து jaffna சூப்பர் சேலால் குழந்தைகளை போட்டுக்கணும். இந்த பிளக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது.
பிளாக் இருக்குண்ணா 1850ல இருந்து இருக்கு. சைஸை பொறுத்தது மாதிரி எல்லாம் ஒரிஜினல்.
ஓகே.
இது 990 ரூபா, 890 ரூபா. இது இந்த விலைக்கு எங்கேயும் எடுக்க மாட்டீங்க.
ஓகே. சில்வரில் வேற எங்கேயுமே இந்த விலைக்கு எடுக்கிறாது.
சில்வர் தனி சில்வர். இது ஃபுல்லாக கிளாஸ்.
இப்படி செட்டாக 350, செட்டாக 450.
எத்தனை? ரைட்டு, அது எத்தனை தாண்டி?
இதில் 12 பீஸ் அண்ணா. இதில்
12. இதில் பார்த்தீங்கன்னா அப்படி 100 ரூபாயிலேருந்து 350 ரூபாய்.
350 ரூபா வரைக்கும் இருக்கு.
நல்லா இருக்கு.
இந்த பாபா கத்தி ஒரிஜினல் கத்தி 350 ரூபாய்க்கு தரோம்.
Right right right.
650 ரூபா கத்தி 350 ரூபாய்க்கு தரோம். எல்லாம் லோட்டில் மலிவு.
இது
அதுவும் 350 ரூபாண்ணா.
இது வந்து 350 ரூபா. நல்லா இருக்கு பார்க்க. அந்த வடை அந்த பொரியல் ஈஸியாக எடுக்கிறதுக்கான கரண்டி எல்லாமே இருக்குது.
செம்பு இருக்கு 350 ரூபா. சாமி படங்களுக்கு வைக்கலாம். நான் ஒரிஜினல் சில்வர் கெவியானது தூக்கி பாருங்கண்ணா.
எல்லாமே 350 ரூபா.
ஐஸ் கியூப் இருக்கு, ஐஸ் கியூப்
அது வந்து அந்த ஃப்ரிட்ஜுக்கு பல இல்லாமல் காணா போனால் இதுக்கு வச்சு ஐஸ் கியூப் போயிடலாமே என்ன?
ஐஸ் கியூப் வைக்கலாம். இதுவும் 350 தான். சொட் கிளாஸ் இருக்கு. இந்த ஸ்டைலான கிளாஸ் 350 ரூபா.
350 ரூபா. கத்தியல் பிளக்கு டிஃப்ரெண்டாக நல்லா இருக்குது. பிளக்கு பார்க்க
நல்ல பிளாக்லாம் ஒரிஜினல் பிளாக் 350 ரூபா. எல்லாம் மலிவு தான். இந்த சீலை ஃபுல்லாகவே 350 ரூபா தான்.
இதில் உள்ள எந்த பொருள் எடுத்தாலுமே 350 ரூபா. இப்போ இப்படியான இது கூடிய எல்லாமே 350 ரூபாய்க்கு. அந்த ஜொக்குகள், இந்த பாட்டாக்கள் அந்த மாதிரி 100 ரூபா.
200 ரூபா.
கேத்தில் எல்லாமே
கேத்தில் 1150 ரூபா.
சில்வர் என்ன?
ஓ சில்வர்
இந்த பிளாஸ்டிக் வாளியில் என்ன மாதிரி
பிளாஸ்டிக் வாலி வந்தோன்னா 1 300 ரூபா.
1 300 ரூபாய்க்கு பிளாஸ்டிக் வாளியில். வேறு இதில் மாதிரி உருள் எல்லாமே இருக்கு பாருங்க. உருள்கள் எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன காய்ச்சிகள் எல்லாமே. இதெல்லாம் காய்ச்சி என்ன மாதிரி ஒரு சைஸ் வேணும்.
தாஜியல் இருக்குண்ணா சின்ன 350 ரூபாயிலேருந்து 1250 ரூபா வரைக்கும் இருக்கு.
சரி சரி ஓகே சரி ஓகே.
சைஸுகளை பொறுத்து.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்குரிய ஜிமிக்கி ஐட்டங்கள் எல்லாமே நிறைய இருக்குது.
வாங்கண்ணா.
ஆனால் என்ன மாதிரி இது ஜிமிக்கில் என்ன விலை வைக்கிறீங்க?
3 சோடி 500 விற்கிறோம். 3 சோடி இங்க இருந்து உடம்பு வரை 3 சோடி 500.
இதில் ஒரு செட் ஃபுல்லாகவே 3 சோடி 500 ரூபா. மேலேயே பாருங்க, சிப் யாழ்ப்பாணத்தில் இந்த நீங்கள் எடுக்க மாட்டீங்க.
யாழ்ப்பாணம் கடை டவுனுக்குள்ளேயும் கடை வச்சுக்கிறோம்.
இங்கே இதை வாங்க, அந்த மயில் ரகு மற்ற அந்த என்ன வேறு கடை?
பஸ் ஸ்டாண்டுக்கையும் கடை வச்சுக்கிறோம் நாங்கள். 82 பஸ்ஸுக்கு பின்னால
ஓகே ஓகே. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே விலையில அங்கே கொடுப்பீங்களா வளமையா?
அங்கேயும் இதே விலையாக தான் கொடுப்போம் பழமையா.
Okay okay. இவ்வளோ செட் இதில் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள எல்லாமே 3 சோடி 500 ரூபா.
3 சோடி 500.
அது மாதிரி இங்கால வேறு கலெக்ஷன் இருக்கு பார்ப்போம்டா.
அதுவும் அப்படித்தான். கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன் இருக்கு.
இதெல்லாம் வந்து நல்ல வேறு லெவல் இங்கே.
பார்த்தா
இங்கே பாருங்க, இந்த செட்டை பாருங்க. இது தமன்னா கன்சியா போட்டு விட்ட தோடுகள் மாதிரி தான் இருக்கும் பாருங்க.
படி அந்த மாதிரி எல்லாம் எல்லாம் நீங்கள் சும்மா நம்மள.
இதெல்லாம் வந்து 500, 550, 600, 700 வரையும் இருக்கு.
ரைட் ரைட்
இது 300லேருந்து 500 வரையும் இருக்கு இந்த செட்.
Okay okay.
இது 3 சோடி 500 கல்லு தோடு.
இதெல்லாம் சும்மா அந்த சாரிக்கெல்லாம் வேறு லெவலாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சாரிக்கெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும், தூக்கி காட்டும்.
ம் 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 தங்க நகை தேவையில்லை, இந்த கவரிங்கே மேலே வேறு லெவலாக இருக்கும்.
சும்மா. ஓ, தங்க நகை இங்கே தங்க நகை என்னது இது? இதை பாருங்க, இதெல்லாம் ஆனால் 3500 ரூபா.
இந்த செயின்லாம் வேறு என்ன இதெல்லாம்? ஆ ஆ ஏன் இந்த 5 ரூபா குத்தி வேண்டும் கறக்காது அப்படியா?
இது 450 ரூபா. 5 ரூபா கத்தி கலக்காது. இங்கே நானும் போட்டிருக்கேன், இதுவும் இருக்காது.
ஆ ஆ ரைட் ரைட்டா.
இது இதுவும் அப்படிதான். இது கை செயின் 650 ரூபா மலிவு தான், 650 ரூபா.
ம் ரைட் ரைட்
இங்கே இதெல்லாம் இப்போ நான் போட்டிருக்க செயின் கட்டினேன், இதெல்லாம் 550, 650 தான்.
ஓகே ரைட்.
இது பாருங்க, இது 600 ரூபா, இது 500 ரூபா. புரண்டி தோடு எடுத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்காக கொண்டு வந்து மாற்றலாம்.
ஆ அதெல்லாம் போரண்டி இருக்கு. ரைட் ரைட்
இது 3 சோடி 500 இந்த கெட்டு தோடு.
அதே மாதிரி. ரைட்
சரி, இது ஒன்று 300 ரூபா பாருங்க.
ரைட்
3D இது
ரைட். அதோட அந்த அலிஸ் பேண்டுகள், கிளிப்புகள் அது எல்லாமே இருக்குது.
ஆலிஸ் பேண்டு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா. கணக்கு இல்லை, 100 ரூபா, 150 ரூபா.
ரைட். இந்த இது வந்து இப்போ கூட எல்லாம் விரும்பி வேண்ட உடனே இது என்ன விலை?
ஓ, இதுக்கு 500 ரூபா, 1500, 1500.
Right right ஓகேண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அரிசியில் வந்து பேர் எழுதி கொடுத்து வைக்கணும். இதில் பாருங்க, 350 ரூபா அப்படி ஒவ்வொரு இதில் இருக்குது.
வாங்க, 3 சோடி 500, 3 சோடி 500.
அப்படி வந்து அரிசியில்
இந்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ். டிசைனுக்கு தான் காசு, அரிசியில் பெருவத்துக்கு காசு இல்லை, டிசைனுக்கு தான் காசு.
ரெண்டு டிசைன் தான் காசு. ஓகே ஓகே.
இந்த இப்படி வந்தா
இப்படி வந்து பாருங்க, ஒரு டிசைன் தான் காசு. அதில் உங்களோட அரிசியில் வந்து இப்போ எழுதி கொடுத்துருங்க. லவ் எழுதி இருக்குது. இப்படி உங்களோட பேரை கொடுத்தா அதில் எழுதி தரணும். இப்படி வந்து ஒரு டிசைன் தான் காசு அந்த.
ரெண்டு நேம் அடிக்கலாம், ரெண்டு நேம் அடிக்கலாம். இந்த போட்லேயே நேம் அடிச்சு கொடுக்குறாங்க.
இந்த பூட்லேயும் அடிச்சு கொடுக்கண்ணே.
இந்த போட்லேயும் நாங்கள் நேம் அடிச்சு கொடுக்கோம். ஒரு நேம் அடிச்சு எடுக்க 350 ரூபா. ஒரு ஃபுல் பேர் அடிச்சு எடுக்க.
ரைட்டு. ஆ
ரெண்டு நேம் அடிச்சு எடுக்கண்டா 500 ரூபா. இந்த டிசைனில் ஒவ்வொரு சில டிசைன்லலாம் அடித்தோம், ஒரு டிசைன் கிடக்கு.
சரி சரி
இந்த இப்படி பெரிய போட்லேயும் பேர் இந்த கிஃப்ட் ஐட்டங்கள் கொடுக்குறோண்டா பெரிய போட்லேயும் பேர் அடிக்கலாம்.
ரைட்டு. இதில் பாருங்க, இதில் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதில் வந்து எது எடுத்தாலுமே 150 ரூபா. இந்த கிளிட்டு செயினுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அரிசி பேண்டுகள், கிளிப்புகள் இப்படி எல்லாமே இருக்குது. இதில் வந்து எது எடுத்தாலும் 150 ரூபா. இது எல்லாமே எப்படி தானே? எல்லாமே 150 ரூபாய். அந்த கப்புகள், சவல் மாதிரி இதுகள், ஜொக்குகள், மற்ற அந்த கேரட் ரஞ்சரு, மற்ற இந்த ரூபி கியூப் எல்லாமே இருக்குது. சின்ன பிள்ளைகள் கார்கள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே 150 ரூபா. இங்கே வந்து எது எடுத்தாலுமே 150 ரூபா.